ஹாய் வணக்கம் வாங்க. இந்த கோலம் ரொம்ப ரொம்ப சீக்கிரம் போட்டு முடிச்சிடலாம். ரொம்ப ஈஸியானதும் கூட. ஒயிட் கலர்லேயும் போடலாம். நான் வந்து கொஞ்சம் கலர் கொடுத்து போட்டுக்கிறேன், நீங்கள் அது மாதிரியும் போட்டுக்கலாம். கோலம் போடுறது ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றும் ஒரு ஒரு டயத்தில் சொல்லிக்கிட்டே இருக்கணும் மாட்டிருக்குது. ம் அப்போ தான் உங்களுக்கு புரியும். ரவுண்டாக இந்த மாதிரி உங்களுக்கு சப்போஸ் ரவுண்டாக வைக்க வரலன்னு வச்சுக்கோங்களேன், வளையல் இருக்குதுல்ல, வளையல் எடுத்து வச்சுட்டு அந்த வளையலுக்குள்ளே ரவுண்டாக இப்படி வச்சுக்கோங்க. வளையலுக்கு வெளியிலையும் வைக்கலாம், உள்ளேயும் வச்சுக்கலாம். சின்னதாக வேணும்னா உள்ளே வச்சுக்கோங்க, பெருசாக வேணும் அப்படின்னா வெளியில் வச்சுக்கோங்க. புள்ளி இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு ஸ்பூனில் இழுத்து விட்டுக்கலாம். இல்லை ஸ்பூனு ட ஒரு ஒரு டிசைனுக்கு ஒரு ஒரு மாதிரி பண்ணுவாங்க. இது வந்து நான் வந்து பென்னும் அதை வச்சு இழுத்து விட்டுருக்குறேன் பாருங்கள். பென்னும் இருக்கலாம், ஊசி இந்த குச்சி ஏதாவது இருந்தால் கூட, சின்ன குச்சிகளாக இருந்தால் கூட அதை வச்சு இழுத்து விட்டுக்கலாம். அதை இழுத்து விட்றதை பார்த்துக்குங்க அது எப்படின்னு. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு இது. இந்த பெண்ணை வச்சு இழுத்து விட்றோம் பார்த்தீங்களா, அவ்வளோதான். இந்த மாதிரி இழுத்து விட்டிங்கன்னா அது கொஞ்சம் டிஃப்ரெண்டான பூவாக தெரியும். ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. நம்ம புள்ளி வச்ச கோலம்லாம் போடலாம், அதை விட இது ரொம்ப சிம்பிள். கொஞ்சம் ரெண்டு மூணு டைம் போட்டு பழகிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக் நல்லா வந்துடும். இது ஒன்றும் பெரிய இது இல்லை. சென்டரில் வந்து இந்த ஆரஞ்சு கலரோ இல்லைன்னா எல்லோ, உங்களுக்கு என்ன கலர் கொடுக்கலாமோ அந்த அந்த மாதிரி கொடுத்துக்குங்க, நல்லாயிருக்கும். அதை வந்து ஸ்பூனில் இப்படி வச்சுட்டிங்கன்னா அதுக்குள்ளே பூனைக்குட்டி ஒடியாந்துருச்சு பக்கத்தில், அதனால் ப்ராப்ளம் ஆச்சு. அந்த மாதிரி கொஞ்சம் அந்த வளைவுகள் வந்து கரெக்டாக டெக்னிக்கலாக இழுத்துக்கிட்டிங்கன்னா அழகாக இருக்கும், அவ்வளோதான். வேறு என்ன போய் கோலம் ரொம்ப சிம்பிளுங்க. முடியாது அப்படிங்கிறதுக்கு வந்து எதுவுமே கிடையாது. ஏய் கந்தசாமி, ஓடி போயிரு அந்த பக்கம். நீ என்ன காலையிலே அந்த கடை எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கிற? கோலம் போடுறது பெண்களுடைய வேலை, அதை அவங்க பார்த்துக்குவாங்க. நீ ஓடி போயிரு முதல்ல. எது சொன்னாலும் வந்து வா வந்து இதாக நின்றுக்கிறது முன்னாடி நான் தான் அப்படின்ட்டு போ. உங்களாம் எனக்கு பேசவே பிடிக்க மாட்டேங்கிறப்ப. பேச பிடிக்க மாட்டேங்கன்னா விட்டுட்டு போ, அவ்வளோதான். நீ பண்ணுற தில்லுங்கிற வேலை எனக்கு அப்படி தோணுதுடா. ஒரு கோலப்பொடி தீர்ந்து போச்சு போய் வாங்கிட்டு வரேன்னு சொன்னால் வாங்கிட்டு வரேன் நீ. அந்த வேலை எது செஞ்சிடாத. ஆம்பளைங்கிறதுக்கு எதுக்குடா இருக்கிற நீ? ம் கோலப்பொடி இல்லைப்பா தீர்ந்து போச்சு போய் எடுத்துகிட்டு வாங்கிட்டு வா அப்படிங்கிறேன். பட் அசால்ட்டாக இருக்கிற நீ, உன்னை என்ன பண்ணுறது? கோலம் போட்டால் தாண்டா நாலு மக்களுக்கு நம்ம உன்னுடைய நமக்கு தெரிஞ்சதெல்லாம் அவங்களுக்கு அடுத்த அடுத்த கட்டத்துக்கு கொண்டு கொடுக்க முடியும். ஆ இப்போ சில சின்ன பொண்ணுங்களாம் இப்போ நிறையா இருக்காங்க, காலேஜ் போகிறாங்க, ஸ்கூலுக்கு போகிறாங்க. அவங்கெல்லாம் சப்போஸ் இதை பார்த்து பழகிக்கிட்டோம்டா. நம்ம வந்து ஒரு எடுத்துக்காட்டாக கொடுத்துட்டு போவோம், ஒரு மெமரியாக இருக்கட்டும். நீங்கள் அந்த மாதிரி பண்ணுங்கள். பண்ணுறது விட்டு போட்டு சும்மா கும்மா குத்தி குத்திருவனாக்கு போட்டுக்குங்க மக்களே. நீங்கள் நல்ல முறையாக டெய்லி போடுங்க. டெய்லி யூஸ்க்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கும், சூப்பராக இருக்கும். வீட்டில் போட்டிங்கன்னா அந்த திஷ்டி வர்றதை கூட இந்த கோலம் வரவிடாமல் தடுக்குமுங்க. வீட்டுக்கு முன்னாடி கோலம் எதுக்கு போடுறோம்னா, சில பேர் வந்து ஏதோ ரெண்டு செடியோ இருக்க அதை பார்த்துட்டு போவாங்க. இந்த மாதிரி போட்டிங்கன்னா இந்த கோலத்தை பார்த்துக்கும்போது அவங்களுக்கு அந்த இதாயிரும். நீங்களும் பார்த்து கண்டிப்பாக போட்டு பாருங்கள்.
ஹாய் வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.